மத்திய அரசின் வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து சிவகங்கையில் இஸ்லாமியர்கள் ஆர்ப்பாட்டம். சிவகங்கை நேரு பஜார் பகுதியில் வாலாஜா நவாப் ஜூம்மா பெரிய பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமையில் சிறப்பு தொழுகை நடத்தி பள்ளிவாசல் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் மத்திய அரசு வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. இந்த புதிய மசோதாவில் வக்ஃபு வாரியங்களில் மகளிர் மற்றும் பிற மதங்களைச் சேர்ந்தவர்களை உறுப்பினர்களாக நியமிக்க வழிவகை திருத்தம் செய்வது போன்ற சில சட்ட திருத்தங்களை மத்திய அரசு செய்துள்ளது. இந்த திருத்தங்கள் இந்திய அரசியல் அமைப்பு அடிப்படைக்கு எதிரானது என்றும், மேலும் இந்திய மக்களிடையே மத பிரிவினையை ஏற்படுத்தும் உள்நோக்கத்தோடு மத்திய அரசு இந்த சட்ட திருத்தத்தை செய்துள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஜமாத் தலைவர் காஜா முகைதீன் தலைமை வகித்தார். பள்ளி வாசல் தலைமை இமாம் முகமது பிலால் தாவூதி கண்டன உரை நிகழ்த்தினார். ஆர்ப்பாட்டத்தில் ஜமாத்தார்கள், எஸ்டிபிஐ மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை நகர காவல் ஆய்வாளர் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.